இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செப்டம்பர் மாதம் முதல் தேதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமானை பாதுகாக்கும் பலத்த துருகம். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அன்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அடைக்கல பட்டணத்தை ஏற்படுத்தியிருந்தார். செய்த தவறுகளுக்காக தப்பி ஓடி பிழைத்து கொள்ளும்படியாக அவைகளை கொடுத்தார். அதற்குள் இருக்கும் வரைக்கும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எதிரியாக பிசாசானவனிடமிருந்து பல வகையில் தாக்கத்தை அவன் நமக்கென்று ஏற்படுத்தி கொண்டு நம்மை தள்ளாட வைக்கின்றான். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு பிரச்சனைகள் பல திசைகளிலிருந்தும் வருகின்றது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு அடைக்கலமும் அரணான கோட்டையுமாய் இருக்கிறேன், என்னிடம் வந்து அடைக்கலம் பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அவருடைய செட்டைகளுக்குள் நமக்கு பாதுகாப்பு உண்டு. அவரிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறவர்களை அவர் விடுவிப்பார். அவர் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அவரிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறவர்களை அவர் விடுவிப்பார். அவர் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் அவரே நம்மை பாதுகாக்கும் பலத்த துருகம் என்பதை அறிந்தவர்களாய் அவருக்குள் சுகமாய் இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும் பலத்த துருகமே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.